வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ஒரே அப்பு தான். சென்செக்ஸ் வந்து முதல் வாட்டி எண்பதாயிரத்தை தாண்டிடுச்சு, எண்பதாயிரத்தி எழுபத்தி நாலு. நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது, twenty four thousand three nought nine. ரெண்டுமே ஆல் டைம் ஹை. பேங்க் நிஃப்டியும் பயங்கரமாக ஏறி இருந்தது, nine hundred and twenty one points up, ஐம்பத்தி மூணாயிரத்தி தொண்ணூறு. இதுக்கெல்லாம் மெயின் காரணம் ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு நேற்று F I I holding fifty five percent கீழே போச்சு. அப்படின்னா எம்எஸ்ஐ இண்டெக்ஸில் இருந்து ட்ரிகர் ஆகி இன்னும் உள்ள வர பணம் வரத்துக்கு பாசிபிலிட்டி இருக்குது. மூணு பில்லியன்லேருந்து நாலு பில்லியன் டாலர் வந்து இதுக்குள்ளே ஹெச்டிஎஃப்சி பேங்க்குள்ளே வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. டோட்டலாக எழுபத்தி நாலு பர்சன்ட் இருக்க வேண்டிய எஃப்ஐஐ ஹோல்டிங் விழுந்து ஐம்பத்தி நாலு பர்சன்ட்டுக்கு ஆயிருக்கு. அந்த எதிர்பார்ப்பில் இன்னைக்கு ஹெச்டிஎஃப்சி பேங்க் மேலே ஏறி இருக்கு. நேற்று ஏடிஆர்லேயே மூணு பர்சன்ட் ஏறி இன்னைக்கு மார்க்கெட்டில் நாலு பர்சன்ட் ஏறி இருக்கு. அதனால் இதை நம்பி ஒரு ஹோப் அண்ட் ப்ரேயரில் இந்த ரேலியில் மார்க்கெட்டை தூக்கி விட்டுடுச்சு. H D F C bank major constituents of Nifty bank. ஆனால் நிஃப்டி பேங்க் மேலே போய் இன்னைக்கு எல்லாமே மேலே போயிடுச்சு. ஆனால் குவான்ட் மியூச்சுவல் ஃபண்டில் நடக்கிறத ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் ஹைலி ஓவர் ஹீட்டட். குவான்ட்டை பற்றி முடிஞ்சால் இன்றைக்கி பேசுகிறேன், இல்லாட்டா நாளைக்கு பேசுகிறேன். இது வெறும் ஃப்ரண்ட் ரன்னிங் மட்டும் இல்லை, மற்ற கேஸெல்லாம் கூட இருக்குது. இதில் வந்து மார்னிங் கான்டெக்ஸ்டில் டீட்டெயில்டாக ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. இதில் என்னெல்லாம் நடக்குது, எப்படி எந்த லெவலில் இருக்குன்னு. இன்றைக்கி ஃபெட்ரல் பேங்க்கும் நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது, நூற்றி எண்பத்தி அஞ்சுக்கு மேலே போயிடுச்சு. இதை எண்பத்தி அஞ்சு, நூற்றி இருபது, நூற்றி நாற்பது வரைக்கும் கன்சிடர் பண்ண சொன்னேன். ஸோ எண்பத்தஞ்சில் வாங்கினவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே டபுள் பேக்கர் பார்த்துட்டீங்க. இது ரொம்ப நல்ல நியூஸு. ஆனால் ஷியாம் ஸ்ரீனிவாசன் போய் கேவிஎஸ் மணி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் கேவிஎஸ் மணியை ஆர்பிஐ ஒத்துக்கல. ஃபெட்ரல் பேங்க் என்னென்னா டுவெண்ட்டி பர்சன்ட் லெண்டிங் ஏறி இருக்குது. That is advances இருபது பர்சன்ட் ஏறி இருக்குது ஜூனில். அதாவது ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பத்தொம்போது கோடி டோட்டல் அட்வான்சஸ். அது ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடியிலேருந்து ஏறி இருக்குது. ரீட்டைல் புக்கு வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஏறி இருக்குது. ஹோல்சேல் புக்கு வந்து பதினாலு பர்சன்ட் தான் ஏறி இருக்குது. ரீட்டைல் வந்து ஐம்பத்தி ஆறு percent of total credit, wholesale வந்து ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட்டு.
டோட்டல் டெபாசிட்ஸ் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடி, டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்டர் பேங்க் டெபாசிட், சர்டிஃபிகேட் டெபாசிட்லாம் விட்டுட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோரு கோடி ஆயிடுச்சு. இது இருபது பர்சன்ட். காசா ரேஷியோ வந்து இருபத்தி ஒம்பது புள்ளி இருபத்தெட்டு, இது முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு அஞ்சுலேருந்து இறங்கியிருக்கு. அதனால் ஓவராலாக ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குங்கிற எதிர்பார்ப்பில் பேங்க்கு பயங்கரமாக தூக்கியிருக்காங்க. பட் இதில் மெயின் ஓவர் ஹேங்கே வந்து யார் ஷாம் ஸ்ரீனிவாசனை சக்சீட் பண்ண போகிறாங்கன்னு அது கிளியர் ஆனால் தான் மார்க்கெட் இன்னும் ஏறப்போகுது. சொட்டு நீலம் டோய் அப்படின்னு சொல்கிற ஜோதி லேப்ஸு தொண்ணூத்தோரு பர்சன்ட் ஏறி இருக்குது ஒரு வருஷத்தில். ஜோதி லேப்ஸ் வந்து நைன்டி ஒன் பர்சன்ட் ஏறி இருக்குது. இது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மார்ச் குவார்ட்டரில் ரெவன்யூவை மிஸ் பண்ணிடுச்சு, எபிட்டாவும் பேட்டையும் மிஸ் பண்ணிடுச்சு. இதெல்லாம் மிஸ் பண்ணிடுச்சுன்னா நம்ம அனலிஸ்ட் எதிர்பார்த்ததோட கம்மியாக இருந்தது. In fact profit after tax almost பத்து பர்சன்ட் கம்மியாக இருந்தது. இது எதுக்குன்னா அவங்களுக்கு இன்செக்டிசைடும் பெரிய பிராண்டு, அந்த இன்செக்டிசைடோட பிராண்ட் சேல்ஸ் குறைஞ்சதுனால டோட்டலாக சேல்ஸ் இறங்கிடுச்சு. பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸ், அதாவது ஃபாஸ்ட் சோப்பு அது மாதிரி இருக்கிறதும் ஃபேப்ரிக் சாஃப்ட்னர் இருக்கிற product Henkel and other soap வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணினாலும் இந்த கொசுவத்தி சரியாக பர்ஃபார்ம் பண்ணாததுனால ஓவராலாக அடிபட்டுது. இருந்தாலும் மார்க்கெட் தொண்ணூற்றி ஒரு பர்சன்ட் இந்த ஸ்டாக்கை முன்னாடியே எக்ஸ்பெக்டேஷனில் ஏற்றுது. அவ்வளோ தூரம் ஏறுமாங்கிறது எனக்கு சந்தேகம். இந்த ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணும்போது டுவெண்ட்டி டூ டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருந்தது. இப்போதைக்கு அது nearly forty five to forty six times earnings ஆகிடுச்சு. அதாவது விலை ஏறிடுச்சு, பின்னாடியே ஏர்னிங்ஸ் ஏறலை. ஸோ விலை வந்து ஏர்னிங்ஸுக்கு முன்னாடியே ஏறிடுச்சு. இதை இப்போதைக்கு நம்மளால் கன்சிடரே பண்ண முடியாது. கன்சிடர் பண்ணிங்கன்னா பெரிய ப்ராப்ளமில் போய் முடியும். இதை வேடிக்கை பார்க்குறது தான் பெட்டர். எஃப்டிஐயில் ஒரு புது நியூஸு, எஃப்டிஐ வந்து டுபாக்கோ கம்பெனிஸ் மேலே இன்னும் பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வரும். அதனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ சிகார் அது மாதிரி இடத்துல நீங்கள் ஃபாரின் பிராண்டை யூஸ் பண்ணலாம், அது மாதிரி இதுக்கும் தடை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி விஎஸ்டி இது மாதிரி கம்பெனிலலாம் டோட்டல் அமௌண்ட் ஆஃப் சிகரெட் கன்சியூம்டே குறைஞ்சி போயிடுச்சு two thousand nineteen and two thousand twenty த்ரீல. நேற்று எல்லா சிகரெட் கம்பெனியும் அடி, ஐடிசியும் அரை பர்சன்ட் அடி. இதுதான் மார்க்கெட்டோட ப்ராப்ளம். மார்க்கெட் வந்து ஐடிசியை ஒரு சிகரெட் கம்பெனியாக பார்க்குது. லாபம் மட்டும்தான் ஐடிசிக்கு சிகரெட்லேருந்து வருது. டேர்ம்ஸ் ஆஃப் வால்யூம்ஸ் மற்றதெல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. Already Bingo, Aashirvaad, Yippee noodles, Sunfeast biscuits இது மாதிரி பல பிராண்ட் இருக்குது. அவங்கள்ட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே இருக்கிறதே பல பிராண்டு இருக்குது. பிரிட்டானியாவை பேக்கேஜ் ஃபுட்ஸில் ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. ஐடிசி ஹோட்டலை தனியாக பிரிக்கிறாங்க டெட் ஃப்ரீயாக. இந்த கம்பெனி டெட் ஃப்ரீ. ட்ராவல் ஹவுஸ்னு ஒரு சப்சிடரி இருக்குது.
அதை தவிர இன்னும் முக்கியம் ஐடிசி இன்ஃபோடெக்னு ஒரு கம்பெனி இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இது மாதிரி விழச்செல்லாம் நம்மளுக்கு ஒரு நல்ல சான்ஸ். இது ஃபைனலி இந்தியாஸ் லார்ஜஸ்ட் ஃபுட் கம்பெனியாக மாறும். இந்தியன் ஹோட்டல்ஸுக்கு அப்புறம் லார்ஜஸ்ட் ஹோட்டல் கம்பெனியாக மாறும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். ஆதி காட்ரேஜும் நாதர் காட்ரேஜும் தனியாக போயிட்டாங்க. ஸ்மிதா கிருஷ்ணாவும் ஜம்ஷித் காட்ரேஜும் தனியாக போயிட்டாங்க. ரெண்டு பேர் பிரதர்ஸ், இவங்க பிரதர் சிஸ்டர் காம்பினேஷன் கம்பெனியாக ரெண்டையாக பிரிச்சுக்கிட்டாங்க. அதனால twelve point six five percent Godrej இண்டஸ்ட்ரியில் ஸ்டேக் இருந்தது. இந்த ஸ்டேக்கை வந்து திரும்பி வாங்கிட்டாங்க இவங்க. ஆதி காட்ரேஜும் நாதர் காட்ரேஜும் வாங்கிட்டாங்க. ஃபேமிலி செட்டில்மெண்ட் மேலே அனௌன்ஸ் ஆனது. இது மூலமாக முடியப்பட்டது. இது வந்து பிளாக் டீல் மூலமாக நடக்கும். This Godrej family வந்து மியூச்சுவல் பை அவுட் ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா ஜீரோ கன்சிட்ரேஷன். இப்போ ஆதியும் நாதிரும் காட்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதில் தான் எல்லா லிஸ்டட் கம்பெனியும் இருக்குது. இதில் Godrej Industries, Godrej Consumers, Godrej Consumer Products, Godrej ப்ராப்பர்ட்டிலாம் வரும். எல்லா அன்லிஸ்டட் கம்பெனியும் இவங்கள்ட்ட போகும், அந்த ஜம்ஷீட் அண்ட் ஸ்மிதாட்ட போகும். செபி என்ன பண்ணிட்டாங்க, நேற்று ஒரு குண்டை தூக்கி போட்டாங்க பாஸ். ரொம்ப நல்ல குண்டு பாஸ். என்ன சொல்லிட்டாங்கன்னா, முன்னெல்லாம் வந்து டேர்ன் ஓவர் நிறைய பண்ணுற புரோக்கருக்கு டிஸ்கவுண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்து அவங்கள ஊக்குவிச்சுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பண்ண முடியாது பாஸ், இனிமேல் எல்லாருக்கும் ஈக்குவலாக சார்ஜ் பண்ணுங்க பாஸ் அப்படின்ட்டாங்க. டிஸ்கவுண்ட் புரோக்கர்லேருந்து ரெண்டாயிரம் கோடி வருமானம் குறையும். அதனால் நிக்கில் காமத்தே சொல்லிட்டார், இனிமேல் எங்களால் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது, நாங்களும் காசு போடுவோம்னு. இதை தான் இத்தனை நாளாக நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். நிதின் காமத் என்ன சொல்கிறாருன்னா, பல கம்பெனிகள் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து மெதுவாக சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் மெயினாக சொல்கிறது அப்ஸ்டாக்கு. க்ரோ ஆப்பில் பல முறைகேடு நடந்ததை மின்ட் பேப்பர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. நான் அதை பேசியிருக்கிறேன், மின்ட் பேப்பர் ஆர்டிக்கலை திரும்பி பாருங்கள். அதனால் நேற்று எல்லா புரோக்கரேஜும் அடி வாங்கி கரெக்ஷன் ஆகிருக்கு. அதனால திரும்பி திரும்பி நான் சொல்கிற மாதிரி இந்த ஃப்ரீயாக கொடுக்குற புரோக்கரேஜெல்லாம் நம்பாதீங்க. இடம் தெரிஞ்ச இடத்துக்கு போங்க. ஜொமாட்டோ என்பிஎஃப்சி ஆரம்பிக்கிறேன்னாங்க, இப்போ கையில் காசு கிடையாது, என்பிஎஃப்சிலாம் ஆரம்பிக்க போகிறது இல்லைன்னு பெல்ட்டி அடிச்சிட்டாங்க. பேடிஎம் பேங்க்கில் வந்து பேடிஎம் கம்பெனியும் ப்ரமோட்டர் விஜய் சேகரும் பார்ட்னர். அந்த கம்பெனியை இப்போ ஆடிட் பண்ணுற ஜேசி பல்லா அண்ட் கம்பெனி என்ன சொல்கிறாங்க, கம்பெனி திவால், அதனால் கம்பெனி வயபிளே கிடையாது, ரெகுலேட்டரி கர்ப்ஸ்னால நீங்கள் பணமும் வாங்க முடியாது, கம்பெனியை இழுத்து மூடுங்க அப்படின்ட்டு.
ரியாலிட்டி இதுதான். பேடிஎம்மே நாளைக்கு இழுத்து முடுற நிலைமைக்கு வரும். அதே மாதிரி பைஜூஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை பல இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் ஜீரோ வேல்யூ கொண்டு வந்துட்டாங்க. இந்த ப்ராப்ளம்னால பல பெரிய இன்வெஸ்ட் பிசிஸ், விசிஸு, ஸ்டார்ட் அப் ஃபண்டிங்லாம் இந்தியாவில் குறைஞ்சிருச்சு. எல்லாருமே பணத்தை போட மாட்டேங்கிறாங்க. ஸ்டார்ட் அப்பெல்லாம் பணத்துக்கு கஷ்டப்படுறாங்க. முஞ்சால் அப்படிங்கிறவர் நடத்துகிற யூனா அகாடமியும் டெஸ்பரேட்டாக யாராவது மர்ஜ் பண்ண முடியுமான்னு பார்த்துட்ருக்காங்க. ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்குது. நம்ம கன்சிடர் பண்ண ஸ்டாக்கெல்லாம் நல்லா இருக்குது. இன்றைக்கி ஃபார்மாவும் பயங்கரமாக ஏறி இருந்தது. இன்றைக்கி நம்மளுக்கு ஃபெட்ரல் பேங்க் பற்றி நல்ல நியூஸும் வந்தது. அதனால் இந்த மார்க்கெட்டில் ஸ்ட்ரிக்டாக பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிற அண்டர் வேல்யூ ஸ்டாக்ஸை மட்டும் கன்சிடர் பண்ணுங்கள், மற்றதை விட்டுடுங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஃப்ரண்ட் ரன்னிங்கிறது ஒரு சின்ன ஸ்கேம் தான். நாளைக்கு இன்னும் டீட்டெயில்டாக அதை பற்றி பேசுவோம். ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எக்ஸ்ட்ரீம்லி ஹையாக இருக்குது. கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த லெவலில் வாங்கி இதுலேருந்து பத்து பர்சன்ட் போகும்னு எனக்கு தோணலை. ஜோதி லேப் பார்த்த மாதிரி மார்க்கெட்டில் விலை ஏறிடுச்சு, பின்னாடி ஏர்னிங்ஸ் கேட்சப் ஆகலை. அதனால் பொறுத்து பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.